வாழ்க்கையில் பொருளாதார மேம்பாடு அடையும். தங்கமுலாம் பூசிய இந்த தாமிர கவசத்தை சாற்றுவதால் லட்சுமியின் அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகுவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இதன் மூலம் வீட்டில் தங்கம், வைரம், வைடூரியம் பெருகுவதாக பக்தர்களுக்கிடையே நம்பிக்கை உள்ளது. ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் மகாவிஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மர் ஆலயம். நரசிம்மர் நாமகிரி தாயார் கோயிலுக்கு நேர் எதிரில்தான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். அல்லல் போக்குபவர் ஆஞ்சநேயர், அச்சத்தை போக்குபவர் ஆஞ்சநேயர், ஆனந்தத்தை தருபவர் ஆஞ்சநேயர், அனைத்தையும் தந்தருள்பவர் ஆஞ்சநேயர், நீங்கள் எடுத்த காரியம் எல்லாவற்றையும் வெற்றி பெற செய்பவர் ஆஞ்சநேயர். அவர் அருளையும் கருணையையும் பெற்றால் வாழ்வில் எல்லா வளத்தையும் நீங்கள் சிரமமின்றி பெற முடியும். முதலில் நாமக்கல் ஆஞ்சநேயர் பற்றி தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் மகாலட்சுமி பெருமாளை பிரிந்து ஒரு நீர்நிலையில் அருகே பர்ணசாலை அமைத்து பகவானை நோக்கி கடும் தவம் இயற்றினாள். திரேதாயுகத்தில் ராம அவதாரத்தில் ராவணனால் வானர சேனைகளும் ராமரும் மூர்ச்சையடைந்தனர். அப்பொழுது ஜாம்பவானால் அறிவுறுத்தப்பட்டு சஞ்சீவி மூலிகையை பெறுவதற்காக இமயத்தில் இருந்து sanjeevi malai யை பெயர்த்து எடுத்து வந்தார் ஆஞ்சநேயர். பணி முடிந்ததும் மலையை அதே இடத்தில் வைத்துவிட்டு திரும்பினார். அவ்வாறு வருகையில் நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில் குளிக்கும் போது இரண்டு துளையுள்ள சால கிராமம் கிடைக்கிறது. இறைவனின் அம்சமாக இருப்பதை எண்ணி அதனை தம்முடன் எடுத்துக்கொண்டு வான்வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது நாமக்கல் பகுதியில் வந்து கொண்டிருந்த நேரத்தில் சூரியன் உதயமானதால் தமது கையில் இருந்த சால கிராம கல்லை கீழே வைத்துவிட்டு சந்தியாவதனத்தை செய்து முடித்தார். மீண்டும் வந்து சால கிராமத்தை தூக்க முயற்சித்தார். ஆனால் அதை தூக்க அவரால் முடியவில்லை. ராமபிரானுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து முடித்துவிட்டு பிறகு வந்து என்னை எடுத்துச் செல் என்றொரு அசரீரி கேட்க ஆஞ்சநேயரும் சால கிராமத்தை அங்கேயே விட்டுவிட்டு கிளம்பினார். ராமபிரான் போரில் வென்று சீதையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் மீண்டும் இங்கே வந்தார். ஆஞ்சநேயர் விட்டுப்போன சால கிராமம் நரசிம்மமூர்த்தியாக வளர்ந்து நிற்க ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியவாறு நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். கோபுரம் வேண்டாம். நரசிம்மர் நாமகிரி தாயார் கோயிலுக்கு நேர் எதிரில்தான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில் ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். இவருக்கு கோபுரம் கிடையாது. வெயிலிலும் மழையிலும் காற்றிலும் பொலிவு மாறாமல் காட்சியளிக்கிறார். நரசிம்மருக்கு கோபுரம் இல்லை. அவர் அமர்ந்திருக்கும் இடம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டது. அவருக்கு கோபுரம் இல்லாததால் அவரது தாசனான தனக்கும் கோபுரம் தேவையில்லை என்று ஆஞ்சநேயர் கூறியதாவது வரலாற்று தகவல் மூலம் தெரிய வருகிறது.
நாமகிரி தாயார் கோயிலுக்கு பின்னால் உள்ள குடவரை கோயில்தான் நரசிம்மர் கோயிலாகும். மலையின் மேற்கு புறம் உள்ள மலை கோயிலில் இந்த நரசிம்மர் நாமகிரி தாயார் கோயில் உள்ளது. நரசிம்மரின் சிலை மலையை குடைந்து வடிக்கப்பட்டு உள்ளது. நாமகிரி தாயாரின் கோயில் மலையை குடைந்து செய்யப்படாமல் தனியாக உள்ளது. இது ஒரு குடவரை கோயிலாகும். பல்லவர் காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது. மலையின் கிழக்கு புறம் அரங்கநாதன் கோயில் உள்ளது. இங்கு ஐந்து தலையுடைய பாம்பரசன் கார்கோடகன் மீது படுத்தவாறு திருவரங்கன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். நாமச்சந்திர நாயக்கரால் கட்டப்பட்ட திப்பு சுல்தான் பயன்படுத்திய நாமக்கல் மலைக்கோட்டை தற்போது தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதன் மீது ஏறுவதற்கு மலையின் தென்மேற்கு பகுதியில் சிறிய படிக்கட்டு உள்ளது. பாறையை செதுக்கி இந்த படிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மலைக்கோட்டையின் கிழக்கில் நேரு பூங்காவும் தெற்கில் செலம்ப கவுண்டர் பூங்காவும் உள்ளது. புண்ணிய தலமாக மாறிய நாமக்கல். பேரன்பு கொண்டு விளங்கும் நாமகிரி தாயாரின் புகழ் பாரதத்தின் இமயம் முதல் குமரி வரை பரவி உள்ளது. நாமக்கல் வந்து தாயாரை வணங்கும் பக்தர்கள் தங்கள் குறைகளை அவரிடம் சமர்ப்பிக்கின்றனர். நோய்களில் இருந்து விடுதலை பெறவும் சந்தான பாக்கியம் வேண்டியும் பிற வேண்டுதல்களையும் வைக்கின்றனர். கனிந்த காலத்தில் நாமகிரி அன்னையின் கருணையால் அவர்களின் குறைகள் நீக்கப்பெற்று மகிழ்வடைகின்றனர். தங்கள் வாழ்வை நிறைவாக்கிய அன்னைக்கு காணிக்கைகள், சேலைகள், நகைகள் ஆகியவற்றை பக்தர்கள் சமர்ப்பிக்கின்றனர். நாமகிரி தாயாரின் கருணை கண்கள் கவலைகளை போக்கும் பேரழகு வாய்ந்தவை. நாமகிரி தாயார் தாமரை கண்கள் கொண்டவள். தாமரை முகத்தால், தாமரை கரத்தால், அவள் பாதங்களும் பத்மம். அவள் பிறந்ததும் தாமரையிலே, அமர்ந்திருப்பதும் தாமரையிலே, கைகளில் கொண்டிருப்பதும் தாமரையையே. புராணங்களின் கூற்றுப்படி இத்திருக்கோயில் தேவசிற்பி விஸ்வகர்மாவால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அகழ்வாராய்ச்சியின்படி இந்த கோயில் பல்லவ மன்னர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. எதனுள்ளும் கட்டுப்படாதவர் அனுமன் என்பதை உணர்த்துவதாய் இத்திருக்கோயில் அனுமன் மேலே உயர்ந்து பதினெட்டு அடிகளில் கட்டடத்துள் கோபுரங்கள் கட்டப்படாது நின்று அருள்பாலிக்கிறார். நாமகிரி தாயாரின் அளவிட இயலா கருணையாலும் லட்சுமி நரசிம்மர் குகை கோயிலின் சிறப்பினாலும் மற்றும் அனுமனின் தனி சிறப்பினாலும் நாமக்கல் ஒரு புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலமாக விளங்குகிறது. நாமக்கல் கோயிலின் சிறப்புகள். தமிழகத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். புராண காலத்தில் இந்த ஊருக்கு ஸ்ரீ சைலக்ஷேத்திரம் என்பது பெயராகும். நகரின் மையத்தில் அமைந்த மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மர் நாமகிரி தாயார் கோயிலுக்கு நேர் எதிரே உள்ளது. இந்த கோயில் லட்சுமி நரசிம்மர் கோயிலின் உபகோயில்தான். இது ஆஞ்சநேயர் சன்னதி என்றாலும் இச்சன்னதியில்தான் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது.
இச்சாசக்தி நாமகிரி அம்மன், கிரியாசக்தி நரசிம்மர், ஞானசக்தி ஆஞ்சநேயர் ஆகிய மூன்று சக்திகளும் ஒருங்கே அமையப்பெற்ற கோயில் இது. இங்கு உள்ள ஆஞ்சநேயர் எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். பீடத்தில் இருந்து இருபத்தி இரண்டு அடியும் பாதத்தில் இருந்து பதினெட்டு அடியும் உயரம் கொண்டதாக உள்ளது. பதினெட்டு அடி உயரமுள்ள ஒற்றை கல்லினால் ஆன ஆஞ்சநேயருக்கு கோபுரம் கிடையாது. வெட்ட வெளியில் மழையிலும் வெயிலிலும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்நகருக்கு சுமார் பத்து மைல் தொலைவில் அநேக மூலிகைகளும் பல மரங்களும் தானிய வகைகளும் கொண்ட பெருமை வாய்ந்த கொல்லிமலை இருக்கிறது. தங்க கவச அலங்காரத்தில் ஆஞ்சநேயர். நாமக்கல் ஆஞ்சநேயர் தங்க கவச அலங்காரத்தில் பிரம்மாண்டமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். பக்தர்கள் தங்கள் விரும்பும் நாளில் ரூபாய் ஐந்தாயிரம் செலுத்தி தங்கமுலாம் பூசிய இந்த தாமிர கவசத்தை சாற்றுவதால் லட்சுமியின் அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகுவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இதன் மூலம் வீட்டில் தங்கம், வைரம், வைடூரியம் பெருகுவதாக பக்தர்களுக்கிடையே நம்பிக்கை உள்ளது. வாழ்க்கையில் பொருளாதார மேம்பாடு அடையும். நாமகிரி அம்மனுக்கு பத்து நாட்கள் தசரா திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத ஹஸ்த நட்சத்திரத்தில் நரசிம்மர், ரங்கநாதர், அனுமன் ஆகியோருக்கு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவ்விழா பதினைந்து நாட்களுக்கு நடைபெறுகிறது. மார்கழி மாதம் அமாவாசையன்று அனைத்து பக்தர்களாலும் ஹனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆலயத்திற்கு செல்லும் வழி. நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இந்த கோயில் சேலம் புதிய பஸ் நிலையத்தில் இருந்து ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும், கரூரில் இருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், ஈரோட்டில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கோவையில் இருந்து நூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியில் இருந்து எண்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் நாமக்கல்லுக்கு பஸ் வசதி உள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.